அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன், அனைவரும் மகிழ்ச்சியாக இருங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 6ஆம் வகுப்பு தமிழ் ஒப்படைப்பு இயல் 1. ஒப்படைப்பு ஒரு மதிப்பெண் வினாக்கள். வினா எண் 1. அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். அதற்கான விடை ஆவண்ணா அமுது கூட்டல் என்று. வினா எண் 2. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது. அதற்கான விடை ஆ மேதினி. வினா எண் 3. 8 கூட்டல் திசை என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது டேஷ். அதற்கான விடை இ 8 திசை. வினா எண் 4. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் டேஷ். அதற்கான விடை ஆவண்ணா பழமை. வினா எண் 5. உயிர் எழுத்துக்கள் மொத்தம். அதற்கான விடை இ 12. கோடிட்ட இடங்களை நிரப்புக. வினா எண் 6. பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். வினா எண் 7. தமிழ் கும்மி பாடல் டேஷ் என்னும் நூலில் இடம் பெற்றுள்ளது. இதற்கான விடை கனிச்சாறு. வினா எண் 8. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் தொல்காப்பியம். வினா எண் 9. நீண்ட நெடுங்காலமாக அறிவியல் சிந்தனைகளோடு விளங்கியவர்கள் தமிழர்கள். வினா எண் 10. எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு மாத்திரை எனப்படும். பகுதி ஆவண்ணா குருவினா. ஒன்றாவது குருவினா. பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் யாவை? அமுது, நிலவு, மனம். இரண்டாவது வினா. தமிழின் புகழ் எங்கெங்கெல்லாம் பரவ வேண்டும் என்று கவிஞர் கூறுகிறார்? இதற்கான விடை தமிழின் புகழ் 8 திசைகளிலும் பரவ வேண்டும் என்று கவிஞர் கூறுகிறார். வினா எண் 3. பூவின் 7 நிலைகள் யாவை? இதற்கான விடை அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். வினா எண் 4. தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்களின் பெயர்கள் 2 எழுதுக. மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு அப்துல் கலாம், இஸ்ரோ அறிவியல் அறிஞர் மயில்சாமி அண்ணாதுரை. வினா எண் 5. 5 வகை இலக்கணம் எவை? விடை எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். பகுதி இ பெருவினா. 1. நீங்கள் அறிந்த தமிழ் காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. விடை சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி.
மேற்கண்ட படத்தை உற்று நோக்கி கீழ்காணும் படத்திலுள்ள பூக்களின் பல்வேறு நிலைகளுக்கான பெயர்களை எழுதுக. 1 அரும்பு, 2 மொட்டு, 3 முகை, 4 மலர். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால்.